திருமயத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் ராஜீவ்காந்தி நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் முப்பத்தி மூன்றாவது நினைவு நாளை முன்னிட்டு பயங்கரவாத எதிர்ப்பு தினம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட தலைவருமான ராமசுப்புராம் தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. ராஜீவ்காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மலரஞ்சலி செலுத்தினர். திருமயம் தகர கொட்டகையில் இருந்து பேருந்து நிலையம் வரை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசுப்புராம் தலைமையில் அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. திருமயம் பேருந்து நிலையத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப்புராம் உறுதிமொழி வாசிக்க காங்கிரஸ் நிர்வாகிகள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்வில் காங்கிரஸ் வட்டார தலைவர்கள் அர்ஜுனன், முருகேசன், மணிகண்டன், மாநில சிறுபான்மை பிரிவு ஒருங்கிணைப்பாளர் எஸ் எல் எஸ் அக்பர் அலி, பொதுக்குழு உறுப்பினர் முகமது இப்ராஹிம், ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ் பிரபு, மாவட்ட செயலாளர்கள் ஆறுமுகம், மலைக்கொழுந்து, மகுடமுடி, ஓபிசி தலைவர் சோலை, எஸ்சி எஸ்டி பிரிவு துணைத் தலைவர் சின்னத்தம்பி, வட்டார மகளிர் அணி தலைவி மெர்சி, இளைஞர் காங்கிரஸ் ஸ்டாலின், மாநில சிறுபான்மையினர் பிரிவு அக்பர் அலி, வட்டார மகளிர் அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சகிப்புத்தன்மை ஆகிய நம் நாட்டின் எவ்வகையான பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் கூறுகிறோம். இந்திய இறை சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு சமய சார்பின்மை எல்லா மக்களிடத்தும் சமுதாய ஒற்றுமை நல்லிணக்க நல்லுணர்வு கூறு விளைவிக்கும் பிரிவினை சக்திகளை எதிர்த்து போராடவும் பயங்கரவாதத்தை அனைத்து நிலைகளிலும் எதிர்க்கும் அமரர் ராஜீவ்காந்தியின்
ஆகிய நம் நாட்டின் மரபுகளில் தளராத நம்பிக்கையுடைய இந்திய மக்களாகிய நாம் இறையாண்மையுள்ள.
கீழே இறங்கி பிடிக்கணும், கீழே இறங்கி, கீழே இறங்கி பிடிக்கணும்.